ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 25. பக்தன் பக்தி செலுத்தும் போது இறைவன் அவனுக்கு சேவகனாகி விடுகிறான். தனது உயிருக்குயிரான பக்தன் பிரகலாதனுக்கும் அவனது தந்தை இரண்யனுக்கும் வாதம் நடக்கிறது. அப்பொழுது பிரகலாதன் நாராயணன் தூணிலும் இருப்பார் என்று சொல்லவே அதற்குள் இருந்து பகவான் வெளிவந்தார். நரசிம்மராய் வெளிப்பட்டார். பக்தனுக்கு அவர் செய்த சேவையை பார்த்தீர்களா? தன்னிடம் பக்தி செலுத்திய பாண்டவர்களுக்காக அமாவாசை நேரத்தையே மாற்றிய தயாள குணம் அல்லவா பகவானுக்கு இருக்கிறது. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித்தான் தருக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள், நீ பகை அரசனால் சிறையிலிருந்து ஒருத்தியான தேவகிக்கு மகனாய் பிறந்தாய். கம்சனிடமிருந்து தப்பித்து பிறந்த அதே இரவில் பெருவெள்ளம் உடைய யமுனை ஆற்றைக் கடந்து ஆயர்பாடியில் உள்ள மற்றொருத்தியான யசோதைக்கு மகனாய் மறைந்து வளர்ந்து வந்தாய். இதனை அறிந்த பெறாதவனாகி தீங்கு நினைத்த கம்சனின் எண்ணத்தை தவிடுபொடியாக்கி அவனது வயிற்றிலே நெருப்பு பற்றி எரிவது போல் நின்றாய். நெடிய திருமேனி கொண்ட திருமாலே, உன்னை அன்போடு நினைத்து வந்தோம். நாங்கள் விரும்பும் பறை தருவாயாகில் நின் மேன்மையான செல்வத்தையும் வீரத்தையும் குறித்து பாடுவோம். அதனால் வருத்தமும் தீர்ந்து மகிழ்வோம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 25.